இங்க பாரு, அப்பனும் மகளும் சேர்ந்து நைட்டு பூரா படத்தை பார்த்துட்டு அப்படியே ஹாலில் தூங்குறத. எந்திரிச்சு கூட மாதிரி ஹெல்ப் பண்ண தோணுதா? இவ தூங்கும் போது கூட கண்ணாடியை போட்டுக்கிட்டே தூங்குவா. ஏய் மீனா, ஏந்திரடி. ஏங்க உங்களுக்கு கூட தனியா சொல்லணுமா? எந்திரிங்க. என்னம்மா காலங்காத்தால உசுரை வாங்கிட்டு இருக்க? என்ன வேணும் உனக்கு இப்ப?
ஏம்மா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, கொஞ்சம் நல்லா தூங்குனா என்ன? பேசாம விடுவியா?
அது சரி, ஞாயிற்றுக்கிழமை தானே உங்களை வேலை வாங்க முடியும். எல்லா ரெண்டு பேரும் போய் முதல்ல வீட்டை க்ளீன் பண்ற வழியை பாருங்க. அடுத்த வாரம் பண்டிகை.
ஏய், அடுத்த வாரம் பண்டிகைக்கு எதுக்கு இன்னைக்கே க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கிற? எங்களாலாம் பண்ண முடியாது, ரொம்ப டயர்டா இருக்குமா.
இந்த வெட்டி பேச்சு பேசுறதை நிறுத்திட்டு நீங்க முதல்ல இந்த ஃபேனை தொடங்க. ஏய் மீனா, நீ போய் ஒரு ரூமை க்ளீன் பண்ணு. நான் வந்து பார்க்கும்போது எல்லாம் பளிச்சுன்னு இருக்கணும், சொல்லிட்டேன். சே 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 சே, இந்த லீவு நாளில் கூட இந்த அம்மா நம்மளை சும்மா விடாதுப்பா. ஏண்டா அவனே, என்ன பேப்பர் படிச்சிட்டு இருக்கிற? மருமக உன்னை ஃபேன் க்ளீன் பண்ண சொன்னாலே.
கொஞ்சம் மேலே பாருமா.
என்னடா ஃபேன் அமர்த்தி போட்டு வச்சிருக்க?
ஃபேன் ஓடாமல் இருந்தாலே தூசி அடையாது, அதனால ஃபேனெல்லாம் க்ளீன் பண்ண முடியாது.
அந்த காலத்துல நான் மூணு வீடை சுத்தம் பண்ணுவேன், இங்கே ஒரு மூணு பிளேடை சுத்தம் பண்ண நீ அழுவுற. ஆ, என்னடி ரூம் இது இவ்வளோ கேவலமாக வச்சிருக்க? ஒழுங்கா எல்லாத்தையும் க்ளீன் பண்ற. அந்த கபோர்டில் இருக்கிற துணியெல்லாம் அழகாக அரேஞ்ச் பண்ணி வைக்கிற. உனக்கு இன்னைக்கு இதுதான் வேலை. பண்றேம்மா பண்றேம்மா போ. ஏண்டி நான் இங்கே இவ்வளோ நேரம் கத்திக்கிட்டு இருக்கேன், அங்கே என்ன தெரியும் நீ ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்கிற? மம்மி, முதல்ல நான் டிஜிட்டல் கிளீனிங் பண்ணிக்கிறேன். இதை தேவையில்லாத ஃபோட்டோஸு ஃபைல்ஸ்லாம் டெலீட் பண்ணிக்கிறேன். அப்புறமா நான் கபோர்டு க்ளீன் பண்ணுறேன். அப்படியா? முதல்ல கபோர்டை க்ளீன் பண்ணு, அப்புறமா டிஜிட்டல் கிளீனிங் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கண்ணாடியை கழட்டி வை, பார்க்கவே சகிக்கல. ச்சே, இந்த அம்மாக்கு ஒரு வேலையே இல்லை, ஃபோனை வேற பிடிங்கிட்டு போயிடுச்சு. சரி, போய் க்ளீன் பண்ணுவோம். என்னங்க ஃபேனை க்ளீன் பண்ணாமல் அது என்ன ஃபோனை பார்த்து கெக்கை பெக்கேன்னு சிரிச்சிட்டு இருக்கீங்க?
ஆ, அது ஒன்றும் இல்லைம்மா, ஃபேன் எப்படி க்ளீன் பண்ணணும்னு அஹ், யூடியூப்ல பார்த்துட்டு இருந்தேன், அதான்.
பார்த்த வரைக்கும் போதும், போய் அந்த பெரிய ஸ்டூல் எடுத்துட்டு வாங்க, நான் பிடிச்சிக்கிறேன், நீங்கள் போய் க்ளீன் பண்ணுங்க.
விடமாட்டா போலயே. ஏய், சேர் ஆடுது பாரு, ஒழுங்கா பிடி.
நல்லா தாங்க பிடிச்சிருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு க்ளீன் பண்ணுங்க.
ஏய், ஏன் நீ கை எடுத்த இப்போ? நான் கீழே விழுந்தா அவ்வளோதான்.
கீழே விழுந்தா என்ன, உங்களே சேர்த்து பெருக்கி போட்டுற வேண்டியதா? ஏய் என்னடி செல்வி, அதுக்குள்ள வீடை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? என் வீட்டுல இன்னும் எந்த துருவும் எடுத்து வைக்கல பாத்துக்க. அதை ஏங்கா கேக்குறீங்க, ஒவ்வொருத்தரையும் வேலை வாங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது. இன்னைக்கு வீடு க்ளீன் பண்ணணும்னு தான் சொன்னேன், ஞாயிற்றுக்கிழமை கூட பார்க்காம நான் ஆபீஸுக்கு போறேன் கிளம்பிட்டாரு.
ஆ, பண்டிகை நாளே பொண்ணுங்க தான் வேலை செய்யணும். இந்த ஆம்பளைங்கள்ட்ட ஒரு வேலை சொன்னா அப்படியே தூசி மாதிரி போய் ஒளிஞ்சுப்பாங்க.
சரியா சொன்னீங்கம்மா. சரி, நான் வரேன்.
மீனா, இந்த வீடு நல்லா தூத்து பெருக்கிட்டு அந்த ஃப்ரிட்ஜுக்கு மேலே இருக்கிற தூசியும் க்ளீன் பண்ணிடுமா. பாட்டி, ஃப்ரிட்ஜுக்கு மேலே இருக்கிற தூசியெல்லாம் யார் பார்க்க போறா? நீ க்ளீன் பண்ண சொல்ற இப்ப கடவுள் பார்க்குறாருல, க்ளீன் பண்ணு போ. ஞாயிற்றுக்கிழமை கூட ஜாலியாக இருக்க முடியல. சரி சரி, போதும் க்ளீன் பண்ணது, இறங்குங்க.
ஐயோ அம்மா, இங்க யாருமே இவ்வளோ தண்ணியை கொட்டி வச்சிருக்கிறது?
எல்லாம் உன் மாவை க்ளீன் பண்ண லட்சணம் அப்படி. ஒழுங்கா தண்ணியை துடைக்காம போயிட்டா போல தெரியுது.
அடுத்த தீபாவளிக்கெல்லாம் நான் ஊர்ல இருக்க போறது இல்லடா.
பாத்தீங்களா, உடம்பு மனசு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம்.
ஃப்ரெஷ்ஷாவா? இங்க எல்லாம் டயர்டா உட்காந்துருக்குறோம்.
ஏய் செல்வி, உன் வீடு பல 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 பலன்னு மின்னுதுடி. கொஞ்சம் வீட்டுக்காரரே உன் பொண்ணை அனுப்பி வைக்கிறேன் என் வீட்டை க்ளீன் பண்றதுக்கு.
என்னது, உங்க வீட்டை க்ளீன் பண்ணணுமா? அதுக்கு என்னடிமா, தாராளமா கூட்டிட்டு போ. ரெண்டு பேரும் சும்மா தான் இருக்காங்க.
மறுபடியும் முதல்ல இருந்தா?